அந்த கட்சியில இருக்க பொண்ணை வந்து நிக்க போறான், நான் நிக்கிறேன் நீ நிக்கிறேன்னு. இது வரைக்கும் அது போல யாரும் நான் நிக்கிறேன்னு சொல்லிட்டு வரல. சில பேர் ஊரோடு ஓடிட்டாங்க, சில பேர் செல்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, சில பேர் வீட்டுக்குள்ளே கதவை சாத்தின்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல். அதனால அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில தான் இந்த புதுச்சேரி இருக்கின்றது. நம்ம வந்து நம்முடைய இன்னைக்கு தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா, மத்திய நம்முடைய தேர்தல் அறிக்கை தான் தமிழகத்தில் இன்று கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கை எல்லாம் ஒரு முகமாக ஒரு நிலையிலிருந்து மிக சிறப்பானது ஒரு தேர்தல் அறிக்கை தந்திருக்கிறார்கள். அது மக்களுக்கான தேர்தல் அறிக்கையாக இருக்கு. மக்கள் எதெல்லாம் எதிர்பார்க்கிறார்களோ அதை சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் செய்வார் என்ற அடிப்படையில் இன்று வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்திருக்கிறது. புதுச்சேரியினுடைய தேர்தல் அறிக்கை புதுச்சேரிக்குன்னு ஒரு வரியை சேர்த்திருக்காங்க. புதுச்சேரிக்கு எது முக்கியமா தேவையோ புதுச்சேரியினுடைய மாநில அந்தஸ்தை வரக்கூடிய இந்தியா கூட்டணி பெற்றே தரணும். நம்ம அனைவரும் ஒரு முகமாக ஒரு நிலையில் இருந்து கடினமாக உழைத்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகள் இந்த பகுதியில் அதிகமாக வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற நிலையோடு இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும். நம்மளுக்கு எதிரியாக இருப்பவர்கள் வீக்காக இருக்கலாம், அவருடைய கட்சியினுடைய கொள்கைகள் புதுச்சேரியில் ஈடுபடாமல் இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய பண மூட்டையை வைத்திருக்கிறார்கள். கொள்ளையடித்த பணம் அவரிடத்தில் கோடி கோடியாக இருக்கின்றது. அந்த பணத்தை கொண்டு பல்வேறு நிலைகளில் இப்போது கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த சித்தாந்தத்திற்கு எதிர்ப்பான வாக்குகள் எல்லாம் ஒரு அணியில் திரட்டு அதை கலைக்கின்ற வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு அரசியலை செய்திருந்தால் புதுச்சேரியில் ஒரு நல்ல அரசியல் என்ற ஒரு கட்சி இந்த வேட்பாளரை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னமும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். காரைக்காலில் ஓடி போய் திரும்பி வந்துட்டாங்க. பாண்டிச்சேரி தெரு தெருவா நாங்கள் வந்து பாலாரம் தேனாரம் ஓடினது உண்மைன்னா முறையா இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி 23 தொகுதிக்கும் பிஎல்ஏ பிஎல்சில இருந்து முறையா எல்லாத்தையும் போட்டிருக்கோம். ஒரு ஒரு அமைப்பு 10 பேர்னா 10 பேருக்கு 10 பேருன்னு சொல்லிட்டு முறையா வந்து சிஸ்டமேட்டிக்கா பண்ணியிருக்கிறோம். இப்போ எல்லாமே ஒரு தேர்தலில் ஒரு செய்தியை ஒரு இடத்துல சொல்லணும்னா 15 நிமிஷத்துல பாண்டிச்சேரியில மூளை முழுக்க முழுக்க அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு எங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பு இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம். மிக சிறந்த முறையில வந்து இந்த தேர்தல் எங்களுக்கு வந்து ஒரு புதிய தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என் தலைமை கழகம் எங்களுக்கு விட்டு இருக்கின்ற ஆணைப்படி அவங்க கொடுத்திருக்கிற வழிகாட்டுதல்ல மிக சிறந்த முறையில் இந்த தேர்தலை செயலர் போடக்கூடிய காலத்தை சொல்லுங்க. ஒரு நாள்ல ஒரு 10 தொகுதினா விட 3 நாள் ஆயிடும் இந்த தொகுதிகள் முடிக்கிறதுக்கு. அதனால வந்து 3 நாள்ல இந்த தேர்தல் கூட்டம் முடிக்கிறதுக்கும், அதன் பிறகு வந்து வேட்புமனு தாக்கல் செய்யற தேதி என்னைக்கு சொன்னீங்கன்னா அந்த தேதியில பெருந்திரளா சேர்ந்து வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கும் உள்ள எல்லாரையும் அனுமதி கேட்டா கூட ஒரு இடத்துல இப்ப எல்லாம் கூடி சென்று இந்த மாசம் வரைக்கும் போனாதான் புதுச்சேரியோட எழுச்சி தெரியும். அந்த வகையில செய்வதற்கும் தொடர்ந்து அதன் பிறகு வந்து தேர்தலை வந்து ஒரு ஒரு முடிவு பண்ணிடுங்க. முதல்ல இந்த தேதியில இந்த தொகுதி தான் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் ஆகணும், எனக்கு சனிக்கிழமை தான் ஆகணும், நான் இந்த தேதியில வச்சுக்க மாட்டேன்னு சொன்னா அதை பற்றி கவலைப்படாங்க. கரெக்டாக அந்த குழுவோட ஒரு முடிவு எடுத்து இந்த தேதியில முதல்ல வந்து நெல்லித்தோப்பா ஒரு நாள் கொண்டு போயிடலாம். இது நடுவில் நம்ம தலைவர்கள் வரக்கூடிய பிரச்சார தேதிகள் இருக்கும், அது ஒதுக்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நம்மளாம் எதிர்பார்த்தது மாதிரி ரொம்ப குறுகிய காலம் வந்து வேட்புமனு பண்றதுக்கும் தேர்தல் நடத்துறதுக்கும் கொடுத்துருக்காங்க. சிறந்த முறையில வேற யாரையும் விட இன்னமும் கேண்டிடேட்டை தேடி இருக்கிறாங்க. இன்னமும் வந்து எந்த பூத்துல யாரை உட்கார வைக்கிறதுன்னு தெரியாத இருக்கிறாங்க. ஒரு கட்சி கலகலத்து நாதியற்று போய் நிக்குது. இன்னைக்கு அம்போ நிக்குது, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு பார்த்து நடுத்தர் நின்று குழம்பு இருக்காங்க மற்றவங்க. அதனால அப்படிப்பட்ட நிலைமைலாம் இல்லாம கடந்த தேர்தலில் இருந்த ஒரு கூட்டணி இந்த தேர்தலில் தொடரக்கூடிய ஒரு அற்புதமான கட்டமைப்பு, ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை உள்ள ஒரே சித்தாந்தத்தில் உள்ள இந்த கட்சிகள் எல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. ஏதோ தேர்தலுக்காக கூடக்கூடிய கட்சிகள் இவை இல்லை. கடந்த முறை எப்படிலாம் வந்து எல்லாரும் இருந்தாங்களோ அதே கூட்டணி இந்த முறையும் தொடர்ந்து யாருக்கும் கஷ்டம் இல்லாம மகிழ்ச்சியோடு எல்லா கூட்டணி தலைவரும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டணி அமைத்து தொகுதிகள் பிரித்து நம்முடைய கழக தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். புதுச்சேரியினுடைய வெற்றி என்பது அவர் பேசும்போதெல்லாம் இந்த 40 சீட் பேச மாட்டாங்க. ஆனால் கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட இந்த முறை நம்ம கூடுதலாக 1 லட்சம் ஓட்டாக வாங்கி புதுச்சேரியில இனிமே இந்த சித்தாந்தத்தை தவிர்த்தவர்களுக்கு இங்க வேலை இல்லை அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது. அண்ணா வந்து இப்போ வந்து தொடர் வெற்றியை கண்டவர். அவர் இப்போ வந்து ரெண்டாவது முறை எம்பியா வெற்றி பெற்று அமைச்சரான பிறகு அப்புறமா நாமெல்லாம் போகலாம் டெல்லிக்கு. அதனால அவங்க வரவே கூடாத நிலையில முழுமையாக உழைத்து நம்ம வந்து வெற்றியை தேடித்தர வேண்டும். இந்த முதல் கூட்டமாக இருக்குது. நம்ம நிறைய பாண்டிச்சேரியில இருக்க பிரச்சாரத்தில் சொல்ல இருக்கின்றோம், இந்த ஆட்சியினுடைய அவலங்களை சொல்ல இருக்கின்றோம், இந்த ஆட்சியினுடைய கேடுகளை சொல்ல இருக்கின்றோம், புதுச்சேரி மக்களுக்கு தெரியாத பல உண்மைகளை சொல்ல இருக்கின்றோம். இவங்க வந்து என்ன மாதிரி ஆட்சி நடத்தியிருந்தாங்க, புதுச்சேரி எந்த நிலையில போயிருக்குது, இந்த ஓராண்டு காலத்துல எத்தனை லட்சம் ரூபாய் எத்தனை ஆயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்கன்றது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட புட்டு வச்சு புதுச்சேரியினுடைய